எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலேஜ் பத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அல்லேலூயா. தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. அல்லேலூயா. எங்கும் தீமைகள், பிரச்சனைகள், பொல்லாத மனிதர்கள், மந்திரவாதங்கள், ஆபத்து, மரணம், விபத்துக்கள். அல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் எந்த நேரம் என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்கிற ஆமென் நமக்கு அல்லேலூயா பாதுகாக்க கர்த்தருடைய செட்டை உண்டு. நீங்கள் பயப்படாதுங்க. அல்லேலூயா. இந்த நாள் எப்படி இருக்குமோ என்று சொல்லி நீ கலங்கால, எனக்கு பாதுகாப்பு வேணுமே. அல்லேலூயா. அவர் செட்டையை மூடணுமே, உன்னதமானுடைய மறைவுகளை வைத்து கொள்ளணுமே. என் பிள்ளைகள், என் குடும்பம் போயிற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு வேணுமே. அல்லேலூயா. சிறு பிள்ளைகள் ஓடி ஆடி விளையாடுவதற்கு பாதுகாப்பு வேணுமே. அல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் பாருங்கள், பிரச்சனைகள் பாடுகள் தான் அதிகமாகிட்டே இருக்குது. ஆனால் அவருடைய பிள்ளைகளை இருந்த சிறகுகளால் அவர் மூடுவார். இன்றைக்கி இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களை சிறகுகளால் மூடப்போகிறார். அல்லேலூயா. கோழி தன் குஞ்சுகளை செட்டையில் அப்படியே என்ன செய்யும், மறைத்து வச்சிரும் பாருங்க. காக்காவோ இல்லை கழுகோ கல்லை பறந்தோ மேலே பறக்கும் பொழுது ஒரு சத்தம் கொடுக்கும். சத்தம் கொடுத்தோன்னா அத்தனை குஞ்சுகளும் தன்னுடைய தாய் செட்டைகளில் வந்து அப்படியே உட்காந்துக்கிடும் பாருங்கள். உட்கார்ந்தது மாத்திரமல்ல, அது உள்ளே உட்காந்துக்கிட்டு தலையை மட்டும் வெட்டி பார்த்து, அல்லேலூயா, எங்கள் அம்மா சிறகுகளை நான் உட்காந்துருக்கிறேன், யாரையும் என்னை அசைக்க முடியாது அப்படின்னு சொல்கிற மாதிரி உள்ளே உட்காந்துக்கிடும் பாருங்கள். அல்லேலூயா. இன்றைக்கி துன்பம் நிறைந்த உபத்திரம் நிறைந்த இந்த உலகத்தில் அவருடைய சிறகுகளால் உங்களை மூட போகிறார். அல்லேலூயா. ஒரு பாதுகாப்பு பாருங்க, அவருடைய சிறகுகளை நமக்கு வச்சுட்டார். அவர் பாதுகாப்பு, பிசாசு தொட முடியாது, எந்த மந்திரமோ தந்திரமோ தொட முடியாது. அதுதான் பாருங்க நம்ம கேட்கணும், உங்கள் பாதுகாப்பு எனக்கு தாங்கப்பா, சிறகுகளால் என்னை மூடுங்கப்பா. என் குடும்பம் போயிட வர்ற இடமெல்லாம் நம்முடைய சிறகு செட்டைகளால் மூடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அவர் சிறகுகளால் மூடுவாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். நம்முடைய வருமானத்துக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். ஆமென். குடும்பம் போகிற வர இடத்துல ஒரு பலத்த பாதுகாப்பு வேணும். அதுதான் பாருங்க, அவருடைய செட்டையினால் அவர் மூடுவார். அவன் சிறகுகளால் என்ன செய்வாரா? மூடுவாராம். நீ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கலாம், மரணத்தோடு போராடி கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தருடைய சிறகுகளால் உங்களை மூட போகிறார். வேலை ஸ்தலங்களே பிரச்சனைகளா? ஆமென். வீட்டில் பாதுகாப்பு இல்லையா? அடிக்கடி ஆக்சிடெண்ட் ஆகிறதா? ஒரு சகோதரி சொன்னாங்க, அடிக்கடி ஆக்சிடெண்ட் ஆகிறது. ஒன்று என் ஹஸ்பண்டுக்கு, இல்லைன்னா என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று நடக்கும். இல்லைன்னா வண்டி சும்மா இருந்தால் வண்டி கீழேயாவது விழுந்து எழுப்பிட்டு வருவாங்க. தொடர்ந்து இப்படி தான் இருக்குது ஆக்சிடெண்ட்டு. என்ன பண்ண செபிக்கும்போது அவர் சொன்னார், அல்லையோ வசன கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் கடந்து செல்லுன்னு சொல்லி செபிக்க சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. சிறகுகளால் என்ன செய்வாராம்? உங்களை மூட போகிறார். உங்களை என்னையும் கர்த்தர் மூட போகிறார். சிறகுகளால் மூட போகிறார். அந்த வார்த்தையை சொல்லி என் சகோதரிக்கு செபிக்கும் பொழுது அல்லேலூயா, கர்த்தர் அப்புறம் விடுதலை கொடுத்தாரு பாருங்க. அந்த ஆக்சிடெண்ட் உண்டாக்குற ஆவி தொடரல. கர்த்தர் அவருடைய வார்த்தையை அனுப்பி பாதுகாத்தார். அந்த வார்த்தை காலத்தையும் பாதி வெளிச்சமாக இருக்க வார்த்தை அவருடைய சிறகுகளால் கர்த்தர் மூடினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பாருங்க, மரண காட்டு காலத்துக்கு முன் மரணத்தை கொடுத்து நரகத்துக்கு கொண்டு போகுது பிசாசு. இந்த நேற்று வரைக்கும் நல்லா இருந்த மனிதர்கள் இன்னைக்கு பார்த்தா பாருங்க, மந்திரவாதம் பண்ற மனிதர்களாய் மாறிவிடுகிறார்கள். அல்லேலூயா. நேற்று வரைக்கும் அல்லேலூயா நல்லா இருந்த மனிதர்கள் இன்றைக்கு பாருங்க, பயங்கரமான சண்டைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள். அப்படியா இன்னைக்கு மனித சமுதாயம் மாறிவிடுகிறது. இந்த பொல்லாத உலகத்தில் உங்களை பாது உங்களை எங்களையும் என்னையும் பாதுகாக்க அவருடைய செட்டை உண்டு. நீங்கள் பயப்படாதங்க. அவருடைய சிறகு உங்களுக்கு உண்டு. நீங்கள் சொல்லுங்க வார்த்தையினால். அது காலை வேளை தலையில் கையை வச்சு அதில் இல்லை இல்லை கை ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அவர் சிறகுகளாலே குடும்பத்தை என் பிள்ளையை மூடி இருக்கிறார். பிசாசனை தொட முடியாது. ஹல்லேலூயா. நான் உன்னதமான மறைவில் உட்கார்ந்துருக்கேன். அவர் செட்டை எனக்கு உண்டு. என் குடும்பத்துக்கு, வீட்டுக்கு, வருமானத்தில் என் பிள்ளைகள் போகிற வர்ற இடம் அவர் செட்டை மூடி இருக்கிறது, தொட முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும், சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில ஏசப்பா ஹல்லேலூயா தூதர்களையும் அனுப்புவார். அவர் சிறகுகளாலே உங்களை மூடுவார். ஹல்லேலூயா. அவர் சிறகுகளால் மூடிட்டா பாருங்க, பிசாசு தொட முடியாது. ஒரு வழியாக வருவான். நீங்கள் இருக்கிற சிறகுகள் இருக்கும் பொழுது அந்த கோழி குஞ்சுகளை எப்படி சிறகுகளை மூடி வைப்பு வைப்பது போல கர்த்தர் உங்களை சிறகுகளால் அவர் மூடி வைக்க போகிறார். அந்த கல்லா பறந்து பாருங்க, மேலே அப்படியே சுற்றி சுற்றி வட்டம் போடும் கழுகு, காக்கா. ஹல்லேலூயா. ஆனால் சிறகுகள் இருக்கிறனால அந்த ஆபத்துகள் அவங்களை தொடாது. அதே மாதிரி இந்த பொல்லாத உலகத்தில் ஆபத்துகள் துன்பறைந்த இந்த உலகத்தில் உங்களை பாதுகாக்க அவருடைய செட்டை உண்டு. நீ சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவாம். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தாம் சிறகுகளால் மூடுவாம். ஏற்கனவே உங்களுக்கு ஒரு சம்பவம் சொன்னேன். மீண்டுமாக ஆவின சொல்ல சொன்னனால சொல்கிறேன். ஒரு சகோதரி எப்பவும் உன்னதமானவருங்கிற பாட்டு படிச்சுட்டே இருப்பாங்களாம். எப்பவும் பாருங்க, கிச்சனில் வேலை செஞ்சாலும் படிப்பாங்க, வெளியே வந்தாலும் படிப்பாங்க. அதனால் அவங்க வீட்டை சுற்றி ஒரு அக்கினி மதில் இருக்கிறது. அதில் இல்லை எந்த பிசாசும் மந்திரம் உள்ளே வர முடியாது. அப்படி ஒரு சட்டம் அப்படி சிறகுகளால் என்ன செய்யற மூடி வச்சிருக்காரு. அதில் இல்லை பக்கத்து வீட்டில் பாருங்கள், அதில் இந்த அம்மாவுக்கு ஒரே பொறாமை. எப்போ முதல்ல பாடி சந்தோஷமாக இருக்காங்களே, இப்போ சந்தோஷமாக இருக்க விடக்கூடாதுன்னு சொல்லி பிசாசு அவனித்தமாக கிரி மந்திராதை பண்ண தோண்டிட்டு அதில் இல்லை மந்திராகிட்ட போய் சொல்லி மந்திராதி பிசாசுகளை ஏவி அனுப்ப, அந்த பிசாசு வீட்டை சுற்றி சுற்றி வர அது போய் சொல்லிச்சான், வீட்டை சுற்றி ஒரே அக்கடி மாதிரிலாம் இருக்குது, அவர் சிறகுகளை அவர் வச்சுருக்கார், தொட முடியாது அப்படி. ஹல்லேலூயா. இன்றைக்கி பாருங்கள், கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அவர் சிறகுகளால் மூட போகிறார். ஹல்லேலூயா. சந்தோஷமாக இருக்கா? ஹல்லேலூயா. அதில் கலக்கி கொண்டு இருக்கலாம், எனக்கு பாதுகாப்பே இல்லையே. சொல்லுங்கள் தேவ பிள்ளை, காலை வேலை பிள்ளைகளை அனுப்பும் பொழுதும் கணவனை அனுப்பும் பொழுதும் நீங்கள் வீட்டு வேலை செய்யும் பொழுதும் அவர் சிறகுகளால் எங்களை மூடி இருக்கிறார். உலக பிரகாரமாக நம்ம வீட்டை சுற்றி கோட்டை சோறு வைக்கிறோம். வீட்டுக்கு தேவையான கேமரா, நம்ம திருட உள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லி எத்தனையோ பாதுகாப்பு வைக்கிறோம். ஆனால் அதை விட மேலான ஒரு பாதுகாப்பு ஆமாம் அவருடைய செட்டை பாருங்கள். அவருடைய செட்டை சிறகுகளால் அவர் உங்களை மூட போகிறார். சிறகுகளால் மூடுறது மாத்திரமல்ல, கர்த்தர் புதிய புதிய வழிகளையும் உங்களுக்கு திறந்து கொடுப்பார். ஹல்லேலூயா. நீ பாரு, எங்கே பார்த்தாலும் மரணம். இரவு படுக்கிற மனிதர்களை காலையில் பார்க்க முடியல. எங்கே பார்த்தாலும் நெஞ்சு வலி. ஹல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் விபத்துக்கள்.
ஹல்லேலூயா. கோர விபத்துகள், தீமைகள், சபல வரைக்கும் விசேஷம் உங்கள் குடும்பத்தை கர்த்தர் பாதுகாக்க போகிறார். அவருடைய செட்டையில் வைக்க போகிறார். நீ கலங்கி கொண்டு தவித்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் அல்லேலூயா உங்களை பாதுகாத்து செட்டையால் மூட போகிறார். நீங்கள் சோர்ந்து போகாதங்க. வார்த்தையை அறிக்கையிடுங்க. அவர் சிறகுகளை என்னை மூடுகிறார். நான் தப்பித்துக் கொள்வேன் இந்த பிரச்சனைக்கு, இந்த பாடுகளுக்கு நான் தப்பித்துக் கொள்வேன். இது என்னை தொட முடியாது. அவருடைய சிறகு என்னை, பிள்ளைகளை, குடும்பங்களை மூடி இருக்கிறது. யாரும் தொட முடியாது. எங்களுக்கு ஒரு மந்திரம் இல்லை. எந்த மந்திரமோ தந்திரமோ தொட முடியாது. நாங்கள் அவருடைய சிறகுகளை உட்கார்ந்துருக்கிறோம். எங்கள் பிசினஸ் வருமானம் தொட முடியாது. சொல்லி பாருங்க. அவர் சிறு அல்லேலூயா சிறகுகளால் உங்களை மூடி, ஆமென், உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போகிறார். அது மாத்திரம் உங்களை அற்புதமாய் அடையாளமாய் மாற்றப் போகிறார். அதுதான் அவருடைய செட்டை கொண்டு பாருங்க. சந்தோஷமாக சொல்லுங்க, அவருடைய செட்டை எனக்கு இருக்குது, எனக்கு என்ன? ஹல்லேலூயா. எனக்கு யாரும் இந்த உலகத்தில் பாதுகாப்பு இல்லாத உலகத்தில் அவருடைய செட்டை எனக்கு இருக்குது. ஹல்லேலூயா. என் குடும்ப சிறகுகளால் கர்த்தர் மூடிக்கொள்ளுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தீமைகளை நன்மையாக மாற்றினீ, துன்பங்களை இன்பமாக மாற்றி. நன்றி அல்லேலூயா. நன்றி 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 நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும் இயேசுவா. அக்கினி இறங்கட்டும். அக்கினி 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 அக்கினி. செபத்துக்கு விரோதமாய் ஒரேக்கர ஊழியத்துக்கு விரோதமாய் எலிமறி எல்லா வல்லமை சுட்டரிக்கிறேன். அக்கினி போட்டு உன்னை எரிக்கிறேன். யாக்கோபு அக்கினி, யோசேப்பு அந்த அக்கினி சோலையை மாற்றி வச்சிருக்கேன். உன்னை எரிக்கிறேன் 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 எரிக்கிறேன். பவராவி எனக்குள்ளே, அந்த பயாவி அணுகுவதில்லை. அன்பினாவி எனக்குள்ளே, நான் அகற்றி விட்டேன் கசப்புக்களை. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றி நன்றி நன்றி. சிறகுகளால் மூடி மறைத்துக் கொள்ளுங்க டேடி. எல்லா பயமும் கலக்கத்தை எடுத்து போடுங்க ஏசப்பா. தைரியமா ஆமே வாய்தரன்னு சொல்ல வைங்கப்பா. சிறகுகளால் குடும்பத்தை பிள்ளைகள் மூடி இருக்கிறார். ஒருவன் தொட முடியாது. ஹல்லேலூயா. சுவாச அறிக்கையிட உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த வல்லமை இறங்கட்டும்.
சபல தர கதூர்விக்கரவ சந்தரதி கதுர பலரந்தல விக்கதூர்விக்கரவ. ஹல்லேலூயா, அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றி, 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 நன்றி ஆவியானவரே, நன்றி. சபலதரபூதரை கதூர்விக்கரவா. ஹல்லேலூயா. உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. நன்றி, நன்றி, நன்றி. சட்டையில மூடி மறைத்துக் கொள்ளுங்க டேடி. உங்க குடும்பங்களை, பிள்ளைகளை, அம்மே குடும்பம் போகிற வர சிறகுகளால் மூடி மறைத்து கொள்ளுங்க டேடி. அற்புதங்களை செய்துங்கப்பா, மகிழ பண்ணும். சபல பதுர பலக்கர சந்தல விக்காதுர வல்லர தரக்கரவா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அறிவக்கரவ சபல தர கத்தூருவிக்கரவா. அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, அற்புதங்களை செய்கிற தேவன், உன்னதமானுடைய மறைகளை வச்சிருக்கிற தேவன் நீ தான். சட்டைகளை வச்சு வச்சு எங்களை பாதுகாக்கிறீங்களே, உமக்கு நன்றி. இன்னைக்கு ஒரு பலத்த பாதுகாப்பு சேனைகளை அனுப்பிடுங்கப்பா, பலத்த சேனைகளை அனுப்பிருங்க. ரிபக்கரவ சந்தல திக்க தூர்விக்கிற சபல தர கதூர்விக்கர சத்தல விக்க தூர பல ரந்தல திக்க தூர்விக்கிற ரிக்கதூர பல ரம. அக்கினி, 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 அக்கினி. எந்த மந்திரமோ தந்திரமோ பிள்ளை தொட முடியாது. நீ சட்டைகளை மூடி வைக்கிற அப்படின்னால ஒன்றும் அசைக்க முடியாது, முடியாது, தொட முடியாது, முடியாது. கரப சப கோழி எப்படி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல் கூட்டி சேர்க்கிறீர் ஆண்டவரே. பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து சத்தல விக்க தூர் விக்கிறவ ரிவாக்கிறவ சபல தர கத்தூர் விக்கிறவ. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி, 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 நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. அக்கினி காற்று வீசட்டும் இந்த காலை வேளையில, எல்லாம் எரிஞ்சு போகட்டும். சபலதரக்க துரிக்க தூர வல்லக்கர அக்கினி இறங்கட்டும், அக்கினி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எழும்பு சீயோனே, உன் இயேசு இதோ வருகிறார். எழும்பு, எழும்பு, செபிக்க வைங்க, துதிக்க வைங்க. எழும்புங்க தேவப்பிள்ளை, செபிங்க, செபி. சிறகுகளை உங்களை மூடி இருக்கிற, ஏன் பயப்படுறீங்க? கரவு தர பக்கரம் அக்கினி பற்றி எறிவதாக எல்லா பயத்தை எடுத்து போடுங்க. இசப்பா நன்றி, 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 நன்றி ஆவியானவரே, நன்றி, நன்றி. கதூர பல ரசத்தலதி கதூர் வேக்கரவா ரிவக்கரவ சந்திரதிக்கு எல்லாம் வந்தது எல்லாம் எரிக்கிற, எரிக்கிற, எல்லா கட்டுகளை எரிக்கிற, எரிக்கிற. இயேசு அக்கினி போட்டு எரிக்கிறேன். எல்லா வியாதி பேய் எல்லாம் எரியட்டு, எரியட்டு. சிறகுகளை மூடி மூடி மறைத்து கொள்ளுங்க டேடி. அக்கினி, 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 அக்கினி. சபலதர கதூர் விக்கரவ சபலவ தூர பல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே. புலம்பல் ஆனந்த களிப்பை மாற கடவுள் இயேசுவின் நாமம்.
ஹல்லேலூயா. அதிசயம் நடப்பதாக. சிறகுகளை மூடி மூடி மறைத்த ஆமே பெரிய பெரிய காரியங்களை செய்து மகிழ பண்ணுங்க டேடி. வலைய துஷ்ட கடந்து வரக்கூடாது, முழு சங்கரிக்கப்பட்டான்னு சொல்லி கரவ சத்தல ஊதார் அந்தல வைக்கிறார். அவியானவரே உங்களுக்கு நன்றி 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 நன்றி. சபலவதுர பலகர சத்தலதி கதூரி கரவா. நன்றி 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 நன்றி. கதூர பல ரவ சபலவ துர பல கர. இது அல்லேலூயா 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 அல்லேலூயா. ரிப லப ரப சப லப தூர பல கர சந்தல தி கதூர் விகர சப லப தி கதூர் விகர சத்திர சத்திர கதூர பல ரப. அக்கினி அக்கினி போட்டு எரிக்கிற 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 சட்டைகளை மூடி மூடி மறைத்துக் கொள்ளுங்க இயேசப்பா. பாவங்களை சாபங்களை மன்னியும். மணி மேற்கு கிழக்கு எவ்வளோ தூரம் அவ்வளவு அவ்வளவு இறக்கம் கடந்து வரட்டுயா. வல்லமை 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 ஆவியே என்னை அனலாக்கிடும். அல்லேலூயா. அக்கினி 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 ஏசப்பா நன்றி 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 நன்றி. அக்கினி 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 சத்தம் எங்கெல்லாம் தொழி அங்கெல்லாம் அக்கினி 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 சத்தத்தில் சுட்ட அக்கினி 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 அக்கினி. வல்லம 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 இறங்கட்டும் இறங்கட்டும் இறங்கட்டும். கருவ சபல தர கதூர் விகர் சபல தர கதூர் விகர். ஏசப்பா நன்றி ஏசப்பா நன்றி ஏசப்பா நன்றி. இயேசுவே உமக்கு நன்றிப்பா நன்றிப்பா நன்றி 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 அப்பா நன்றி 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 இயேசுவே நன்றி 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 ஏசப்பா நன்றி நன்றி. இது நாள் முழுவதும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. செட்டையில் மூடி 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 மறைத்து கொள்ளுங்கப்பா. போகிற ஆஃபீஸில், ஸ்கூலில், வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவருடைய கண்கள் தயவுடிக்கு பண்ணி சிறகுகளை மூடி மறைச்சிருங்கப்பா, மூடி மறைச்சிருங்க. ரபாலக்கார சத்தல திக்க தூர் விற்கிறவா. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி அப்பா நன்றி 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 நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி, நன்றி. இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளை ஏந்தி கொள்ளுங்க, சுமந்து கொள்ளுங்க, தப்புவீங்க இசப்பா. அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா, உதவி செய்யுங்க இசப்பா. கண்ணீரை துடைங்கப்பா, பயப்படாது என்று சொல்லுங்கப்பா. சிறகுகளால் மூடி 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 அநேகருக்கு தகப்பனே ஆசீர்வாதமான பிள்ளைகளாய் மாற்று. அற்புதம் நடக்கட்டும், அக்கினி இறங்கட்டும். அடிக்கிற புஷபல தர கதூரி பிக்கிற ரிபகர சபல பதூர பலகர சத்தர தீக்க தூரி பீக்கர அக்கினி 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 எழுப்புதல் அக்கினி கரப சபல தர கதூரி பிக்கர ஊற்று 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 ஊற்றும் ஊற்றும் ஆவியானவரை ஊற்றும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.